அனைவருக்கும் கின்ஸ் சிலபஸ் அகாடமியின் வணக்கம். தேர்வு நோக்கில் திருக்குறள் நாள் இருபத்தி நாலு அடக்கமுடைமை அதிகாரத்துல மீதமுள்ள ஐந்து குறளை பார்க்க போறோம். முதல் குறள், ஒருமையில் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமா புடைத்து அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது ஆமையானது தனது நான்கு கால்களையும் தலையையும் எப்படி அதோட ஓட்டுக்குள்ள எல்லாத்தையும் மடக்கி அடக்கத்தோட இருக்கோ அதை மாதிரி நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டா மனிதர்கள் ஐம்புலன்களையும் அடக்கி வாழணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்த குறள்ல யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு. அதாவது முதல் குறள்ல ஐந்து புலன்களையும் அடக்கி வாழணும்னு சொல்றாங்களா, அதுல முதலாவதா என்ன சொல்றாங்கன்னா யாரா இருந்தாலும் நாவடக்கம் வேணும். அப்படி நாவடக்கம் இல்லை அப்படின்னா அவங்க சொற்குற்றத்திற்கு ஆளாகி துன்பப்படுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்த குறள்ல ஒன்றானும் தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின் நன்றாகாதாகிவிடும். நம்ம சொல்ற சொல் எல்லாமே நல்ல சொல்லா இருந்து ஒரே ஒரு சொல் தீய சொல்லா இருந்தா கூட அது நம்மளோட அடக்கமுடைமைன்றத மொத்தமா சிதைச்சிடும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உண்டாயின் நன்றாகாதாகிவிடும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்த குறள்ல தீயினால் சுட்டப்புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. தீயினால் சுட்டப்புண் என்ன ஆறிடும் அப்படின்னா ஆறிடும். ஆனா நாவினால் சுட்டப்புண் அப்படின்றது மனதிற்குள்ள வடுவா இருந்து ஆறவே ஆறாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உன்னோட ஒற்றுமையை சொல்லி வேறுபடுத்தி காட்டுறதுனால இந்த குறள் வேற்றுமை அணி ஆயிடுச்சு. அடுத்த குறள், கதம் காத்து கற்றடங்கள் ஆற்றுவான் செவ்வி அறம் பார்க்கும் ஆற்றின் நுழைந்து. அறக்கடவுளா யார நம்ம பார்ப்போம் அப்படின்னா கதம் காத்து, கதம்னா சினம், சினத்தின் போது வார்த்தையை விடாம பொறுமையா அடக்கத்தோடு இருக்கிறவங்கள தான் அறக்கடவுளா நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.